Hello friends, thanks Rohit bhai, உங்களால் தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி Rashid Khan பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹிட்மேனுக்கு வந்து நன்றி வந்து சொல்லியிருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான போட்டியில் 24 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம இந்தியா வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆஸ்திரேலியா அப்படின்னாலே உலகக்கோப்பை தொடரில் வந்து அவங்க வந்து பயங்கரமாக வந்து செயல்படுவாங்க. ஆனால் இந்த உலகக்கோப்பை அவங்களுக்கு வந்து ஃபேவராக போகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்மளுடைய குரூப்பில் பார்த்தீங்கன்னா குரூப் 1ல் இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த டீம்ஸ் தான் வந்திருக்காங்க. இப்போ இதில் வந்து இந்தியா, ஆஸ்திரேலியா டஃப்பான டீம்ஸு, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அந்தளவுக்கு டஃப் கொடுக்க மாட்டாங்க. இருந்த போதிலுமே ஆப்கானிஸ்தான் கிட்ட ஆஸ்திரேலியா வந்து தோத்தாங்க. அப்போ வந்து இந்தியா கிட்டையும் தோத்துட்டாங்க, ஆப்கானிஸ்தான் கிட்டையும் தோத்துட்டாங்க. பங்களாதேஷை மட்டும்தான் ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியாவை வந்து தோற்கடிச்சிட்டாங்க, இந்தியா கிட்ட தோத்து போயிட்டாங்க. அடுத்து பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு போட்டி வந்திருக்கு. அந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து செமிஃபைனலுக்கு வந்து வரப்போகிறாங்க. அந்த மாதிரி ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு வந்தாங்கன்னா வரலாற்றிலே இது வந்து பெரிய ஒரு ரெக்கார்டாக வந்து அமையும். ஆப்கானிஸ்தான் வந்து அடிச்சு பிடிச்சி மேலே வந்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து சின்ன சின்ன அணிகளை தோற்கடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு சில போட்டியில் பெரிய அணியை தோற்கடிச்சாங்க. இப்போ செமிஃபைனல் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து டெவலப் ஆயிட்டாங்க. அப்போ இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துருந்தாங்கன்னா ஆஸ்திரேலியா ஈஸியாக உள்ளே வந்திருப்பாங்க. அப்போ இந்தியா ஆஸ்திரேலியா செமிக்கு போயிருப்பாங்க, ஆப்கானிஸ்தான் வீட்டுக்கு போக வேண்டியதான். பட் அந்த வாய்ப்பை ஏற்படுத்துனது இந்தியனுடைய வெற்றி தான். அப்போ அதனால வந்து ஆப்கானிஸ்தான் அணியினுடைய கேப்டனான Rashid Khan பார்த்தீங்கன்னா Rohit Sharmaவுக்கு வந்து பெரிய ஒரு நன்றி வந்து சொல்லியிருக்காரு. Thank you Rohit பாய், உங்களால தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. வரலாறு வந்து மாறப்போகுது. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பெஸ்ட்டை நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொடுப்போம். ஸோ எங்களாலையும் முடியும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஜெயிச்சது எங்களுக்கு வந்து புதிய நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக பங்களாதேஷை வந்து தோற்கடிச்சு நாங்கள் வந்து செமிஃபைனலில் வந்து ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி Rashid Khan வந்து பேசியிருக்காரு. நன்றி.